தினமும் ஒருவர் வீட்டில் பூஜை செய்யும் போது மற்றும் பிரதோஷ பூஜை அன்று நந்தியின் பக்கத்தில் படிக்கவும். அர்ச்சனை போன்று இந்த நந்தி பூஜை பெண்களுக்குத்தான் சிறப்பு வாய்ந்தது.
சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கயிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு நடக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் உலவும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் தீர்க்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்வமுமே உற்ற நந்தி, வருங்காலம் நலமடைய வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருவீர் நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமைகளை என்னாலும் அகற்றும் நந்தி, கெட்ட கனவத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வர வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினை தான் மாற்றிடவே விரையும் நந்தி, வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்புன்கூரில் சாய்ந்த நந்தி, செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்த துயர் தீர்க்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்க என் இல்லம் வருக நந்தி, புகழ் குவிக்க எம்மில்லம் வருக நந்தி. ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம்.